புலம் பெயர்ந்தவன் மனம். நாட்டை விட்டு போனது கை, நாட்டை விட்டு போகவில்லை மனம். விடியற்காலை முதல் இரவு வரை பணத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறது உடல். குடும்பத்திற்காகவே வந்தான், ஆனால் குடும்பத்திலிருந்து விலகிப் போனான். தொலைபேசி அழைப்புகள் குறைந்து நினைவுகளில் மட்டும் மாறிவிட்டார்கள் அனைவரும். அங்கே வீடில்லாமல் அலைபவன், இங்கே வீடு இருந்தும் நிம்மதியில்லாதவன். வாரச் சம்பளத்தை கணக்கிடும் போதே வாழ்க்கை முழுவதும் கடனாக உணர்கிறான். பொருளாதார கவலை ஒருபுறம், தனிமை கொடுக்கும் வலி மறுபுறம். நாளை நிம்மதி வரும் என நம்பிக்கையோடு மனக்கவலையில் கண்களை மூடுகின்றான்.